தண்ணி கண்டா குடிக்காமே குடிக்காமே,
குடிக்காமே
தாவு கண்டா தாவு கண்டா அடிக்காமே
தண்ணியண்டா தண்ணியண்டா குடிக்காமே குடிக்காமே,
குடிக்காமே குடிக்காமே,
இல்லாம
மடடா மடுகண்டா மடுகண்ட உலகமே வீரகமே, மனிதங்கண்ட மனிதங்கண்ட பேசாமே வீரகமே வீரகமே. அங்க சாயங்காலம் நேரம் அம்மா, அங்க சங்கம் அங்க பொழுதினிலே வாராரே.
தருமரங்க.
அதிகாலையிலே பொழுது உதயமானதுக்கு முற்பாடு போன கணவன் பொழுது சாய் நேரம் ஆயிடுதே.
ஆமா
இன்னும் போன கணவனும் வருவார் வருவார் என்று சொல்லித்தான் தர்மபத்தினி தாமரையோ வலிமேல் விழி வைத்து காத்திருக்கின்றார்.
ஆமா, இன்னைக்கு வருவா வருவான்னு தாமரே அன்னைக்கு வழியா வாழி விதித்த வழியா வாழி விதித்து.
அடாடா இன்னைக்கு வழி மேலே விழி வைத்து தாமரையும் பத்தினியும் அந்த வழி மேலே விழி வைத்து
ஐயோ அன்னைக்கு தருமார் வருவாங்கன்னு தாமரை அன்னைக்கு தடம் பார்த்து நின்னாங்கோ, தடம் பார்த்து நின்னாங்கோ.
தாமரையும் பத்தினியும் இன்னைக்கு தடம் பார்த்து நின்னாங்கோ, தடம் பார்த்து நின்னாங்கோ.
தருமரே அன்னைக்கு இதிலே வருவாங்கன்னு தாமரை பத்தினி அன்னைக்கு எதிர்பார்த்து நின்னாங்கோ, எதிர்பார்த்து நின்னாங்கோ.
தாமரை இன்னைக்கு எதிர்பார்த்து நின்னாங்கோ, தருமறை எதிர்பார்த்து நின்னாங்கோ.
என்ன தாமரை,
வாங்க வாங்க வாங்க
வாங்க வாங்க,
என்ன என்ன காணோம் பாத்தியா?
வாங்க சாமி. ஐயோ உங்களை பார்க்காத இருப்பனா நான்.
பாத்தியா?
வெடியால ஏறிய பொழுதுக்கு போனேன், இப்ப வாரேங்க.
இப்ப போய் வர வேண்டாம், நம்ம பக்கத்துலயே இருக்க சோழ நாடு
சோழ நாடு பக்கம் இல்லைங்க.
போயிட்டு நல்லா கந்தாயமெல்லாம் கட்டிட்டு நம்மளுக்கு சீட்டை கிழிச்சிட்டாங்க.
அப்படிங்களா சீட்டா?
கிழிச்சிட்டாங்கல்ல, மகன் பேருக்கு பதிவு பண்ணியாச்சு.
அப்படிங்களா?
ஆமா ஆமா.
இப்படி வயதான காலத்துல நடந்து வர முடியாதுன்னு சொல்லிட்டு வந்துட்டீங்க
அவ்வளவுதான்.
என்ன தாமரை ஏன் சொல்ற, இப்பவே வயதான காலத்துல நடந்து போனதுக்கு நடக்கவே முடியல, கை எல்லாம் காலெல்லாம் கவ கவன்னு வலிக்குது.
சாமி. அப்படிங்களா மன்னா?
ஆமா.
சாப்பிட்றீங்களா?
ஓ வேண்டாம் வேண்டாம்.
மாத்திரை
உட்காரு உட்காருங்க.
ஆகட்டும் அம்மா. என்ன தாமரை, எப்படியோ நம்ம
சாமி.
போயிட்டு வந்தாச்சா?
செல்ல வேண்டிய செலுத்த வேண்டிய செல்லுபடியை கொண்டு போய் சோழ மன்னனுக்கு செலுத்திட்டு வந்துட்டேன்.
ஆஹா மன்னா.
சரியா? நீ ஏதாவது நம்ம மகன் ஆச்சா அவியல் ஆச்சு எதை கொண்டு போய் கட்டிக்கிட்டு என்னமோ பண்ணட்டு.
ஆமாங்க மன்னா, நீங்க தண்ணி அருந்துங்க போவோம் மன்னா, நீங்க தாக வேடாதிருங்க போவோம், தாக வேடாதிருங்க போவோம்
என்ன
தாக விடதிருங்கு போவோம் தருமரே, தாக விடதிருங்கு போவோம்.
மன்னா, நீங்க மொரகுடிங்க போவோம். கொஞ்ச நேரம் நம்ம முடையாரி பேசிடுவோம், முடையாரி பேசிடுவோம்.
நீங்க ஒரே குடியும் எங்கோ மன்னா நாமும் முறையாரி பேசிடுவோம், முறையாரி பேசிடுவோம்.
தண்ணி அறிந்து தகையாரி குடிச்சு முடையாரி தருமரானவர் ஆசார திண்ணையிலியானது சப்பரமஞ்சி கட்டள்ளியானது கோந்து அதை தாமரக்க வச்சு பார்த்துத்தானே என்ன வேதான் சொல்லுறாங்க இது சமயம்.
ஐயோ தாமரே, நடந்து வந்த கால்கள் ரெண்டு, நடந்து வந்த நடந்து வந்த ரத்தம் காக்கி நோகரம்மா கண்ணே நோகுரம்மா.
காலே வந்த காலே ரெண்டு நடந்து வந்த நடந்து வந்த அங்கே நத்தங்காட்டி நோகுதம்மா நோகுதம்மா.
கால்கள் ரெண்டு கால்கள் ரெண்டு வீசி வந்த கைகள் ரெண்டு, வீசி வந்தா வீசி வந்தா விரலும் பார்த்தேன் நோகுதம்மா கண்ணே நோகுதம்மா.
கைகள் ரெண்டு கைகள் ரெண்டு வீசி வந்த கைகள் ரெண்டு வீசி வந்த வீசி வந்த இந்த விரலும் பார்த்து நோகுதம்மா நோகுதம்மா.
கைகள் ரெண்டு கைகள் ரெண்டு. ஐயோ தாமரே, ஏன்னா இருக்க இருக்க நடக்க முடியல, கை காலெல்லாம் கவகவான்னு விட்டு போகுது.
ஆமாங்க, வயசானாலே வலிக்குதுங்க.
ஏன்னா இருக்க இருக்க இருக்குது 5-6 நாளாவே செத்தவையெல்லாம் கனவுலையே வராங்க.
ஆமாங்க, நமக்கும் அப்படித்தான் தெரியுதுங்க. முந்தானாலே நான் அப்படித்தான் கண்டனுங்க.
என்னென்ன
எங்கள் அப்பாரெல்லாம் எனக்கு இப்போ வந்து கையை பிடி தடி பிடி அது வரைக்கும் வான்னு சொல்கிற மாதிரி இருக்குதுங்க.
பெண்ணே, என்னமோ தானே நடக்க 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 முடியல, வச்சா எடுக்க முடியறதில்லை.
என்னங்க? ஆ ஆமாங்க,
ஒரு தடியை வச்சா வச்ச பக்கம் எங்கே வச்சேன்னு நானும் மறந்து போகுது.
ஆமாம் சாமி,
நாளாக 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 நம்மளால ஒன்றும் முடியாத போல் தெரியுது.
முடியாதுங்களா?
பசங்க வந்துட்டாங்களா?
வந்துடுவாங்க வந்துடுவாங்க.
பொன்னர் சங்கர் அத்தபிள்ளை அத்தான் அருக்காணி தங்கை தாஜ்மஹால் குடி அரண்மனைக்கு வரும்போது அனைவரும் இரவு நேரத்திலே உண்டு வசியாரி ஒரு நேரம்
ஆ ஆமாம், ஊரணைஞ்சு
அங்க சாப்பிட்டு இளப்பாரி மக்களுடன் சந்தோஷம்.
பூரணஞ்சா.
அண்ணமார் சாமிகள் பொன்னர் சங்கர் இருவரையும் கண்டு கண்டு உடையாக்கப்பட சொன்னாங்க.
ஆமா. அடடா.
ஐயா மக்களே, ஏழைகளை ஆதரிக்க வேண்டும், எதிர்ப்பாரை சங்கரிக்க வேண்டும், பஞ்சுகளை ஆதரிக்க வேண்டும், வகுச்சவரை எதிர்க்க வேண்டும், கூலி குறைச்சு விடாதீங்க, குறமனக்கார் அளந்து விடாதீர்கள், நீதியும் நேர்மையுடன் தானே வாழ்ந்து வர வேண்டும் அப்படின்னு புத்திமதிகளை சொன்னார்கள்.
ஐயா. சரி. ஆஹா. அடடா. சரி. ஆமா.
சரியப்பா, நாங்கள் எதிர்விளையாட திருமண சாவடிக்கு போகிறோம் அப்படி என்று அண்ணனும் தம்பியும் அத்த பிள்ளையை அழைத்துக் கொண்டு போனார்கள்.
போகிறோம் ஆமா. சரி.
தங்கா பருவதாபத்னியாக தனியறக்கும் மாளிக்கு நான் போய் வருகிறேன் அம்மா என்று தாய் தந்தர சொல்லிவிட்டு தாரிமார்களை கூட்டிக் கொண்டு தங்கா பருவதாபத்னி தனியறக்கும் மாளிக்கு சென்றார்.
ஆமா. சரி. ஆமாம். அடடா.
உடையாக்கம் இருந்த அமரை அரியனாச்சி, பெண்ணேது அமரை, நீ நம்மளுக்கு எந்த குறை என்பது கிடையாது.
ஆமா, எந்த கவலையும் இல்லை.
வீடு வாசலையும் கட்டியாச்சு, மக்களையும் பெற்றாச்சு, கல்யாணம் மூச்சாச்சு, கனகவட்டம் சூடியாச்சு, நம்மளுக்கு எண்ணம் கோரச்சார் இல்லையா? இனி எப்பொழுது
வாட்டம் இல்லே.
முத வடநாட்டு சீமையில்தானே பெண்ணே பெண்ண பாரால் கூரைவும் இல்லை, பாரால் கூரைவும் இல்லை,
பெண்ணே ஆமாங்கூரைகள் இல்லை, ஆமாங்கூரைகள் இல்லை.
நாட்டிய பாலத்தார வாட்டம் இல்லை, பாலத்தார வாட்டம் இல்லை,
பெண்ணே நம்மளுக்கும் பாலால் கூரைகள் இல்லை, பாலால் கூரைகள் இல்லை.
நான் போறந்தா சீமாயிலே, நான் போறந்தா சீமாயிலே,
பழத்தால வாட்டம் இல்லை, பாலத்தால வாட்டம் இல்லை.
நாட்டிலேயே தேனால் கூரைவும் இல்லை, தேனால் கூரைவும் இல்லை,
கூரைகள் இல்லை, தேனால் கூரைகள் இல்லை.
நாட்டிலேயே அதீனம் மாவார வாழ்ச்சி இல்லை, தீனை மாவார வாழ்ச்சி இல்லை,
தேனால் கூரைகள் இல்லை, தேனால் கூரைகள் இல்லை.
அமாங்கூரையால் இல்லை, தேனால் கூரைவும் இல்லை.
திணை மாவாளோ வாட்டமில்லை, திணை மாவாள வாட்டமில்லை.
பானால் குறவும் இல்லை, பழத்தார வாட்டம் கிடையாது,
ஆமா.
ஆமா
தேனால் குறைச்ச நிலைத்தனம் ஆவார தாழ்ச்சி கிடையாது.
அடடா.
ஆமாங்க.
உப்பத்தொட்ட கப்பூர்த்த கசல் வீட்டுக்கு போவதற்கு இல்லாமல் நமது வடநாட்டு சீமை இருக்கிறது.
ஆமா. அடடா.
ஆனா இவ்வளவு நாளது காலமாக பாடுபட்டு தேடுனது நம்மளுக்கு 10 லட்சம்.
திரவையங்கோ.
நாம மோரு வித்து சம்பாதிச்ச முத்து நல்லோம்.
களஞ்சியங்கோ
கலப்ப கொருமுனையால் தேடி வச்சான் கோடி ரச்சுவான்
இரவையங்கோ.
அப்படி என்று வெத்தலை வாக்குத்தான் புறம் தரித்து விட்டு பெண்ணே தாமரை ஏன்னா கை காலெல்லாம் ஓர வலி, அங்க ஒரே வலி
என்னங்க வலிக்குதுங்களா? வலிச்சா நான் அப்படியே அமுச்சு விடுறேன். இங்கீங்களா?
இல்லையா?
இங்கெல்லாம் இந்த காலு கம்முனே இருக்குது ஒரு இடத்துல, வலிக்காம என்னோட அங்கே நடந்து போயிட்டு வந்திருக்கிறீங்க.
ஐயோ அங்கதான் வலிக்குது. எங்க அப்ப நான் போகாம ஆறு போவான்?
கந்தாய் படம் கட்டுறதுக்கு தேனுங்க, அதனாலதான் வலிக்குது.
அங்கேயே ஓலை கிழிச்சிட்டாங்க.
ஏனுங்களா?
நம்மட பேருள்ள ஓலை கிழிச்சிட்டாங்க.
ஆ
பெரிய மகன் பொன்னாண்டவர் வருவார்களே என்று பேரை பதிவு செய்துட்டாங்க.
சரி சரி.
அதனால பெண்ணே கையமத்து காலாமத்து கையமத்து
என்னங்க
காலாமத்து காலாமத்து
கையமத்து கருணகால செய்துமாமா செய்துமாமா
பெண்ணே ஐயோ ஐயோ கையாமத்து காலாமத்து கையமத்து கையமத்து கடைமைகளை செய்துவாமா பெண்ணே செய்துவாமா
காராமத்தியம் என்ற காலப்பொழுதில் எனக்கு கை கொடுத்தோம்
மங்கவன்
மாமே மகளேயம்மா எனக்கு வந்த மாறாயிட்டோம்.
பெண்ணே என் மனைவி.
பெண்ணே தாமரை இருக்கிற நேரம் ஆகுது, நான் போய் தூங்கிட்டா?
ஆமாம்
தூங்குறீங்களா? உங்க அன்னாடு கொஞ்சம் நேரம் இன்னைக்கு என்ன பூவே தூக்கம் வருதுங்கிறீங்க.
தூங்கினாலும் தூக்கம் கண்ணுக்கு பிடிக்க மாட்டேங்குது.
சரி
நான் போய் படுக்கிறேன்று வீகங்களை எல்லாம் இழுத்து தாளிட்டு விட்டு
சரி தூங்குங்க. ஆ.
ஆமா
அந்த குருடையா தருமர்தானே சப்பர மஞ்ச கட்டலிலே துத்து எப்போ மெத்த போட்டு காலுக்கு ஒரு தலகணி தனக்கு ஒரு தலகணி வைத்து நெத்தி மேல் கைய வச்சு நெடுநேரம் நீதியாகுவார்.
சரி ஆமா ஆமா தூங்குறாரா?
சுவாமிகளை இந்த கட்டத்தை தோட நிறுத்துறமங்க.
ஆமாம்
அடுத்த கட்டம் நாளை தரம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆமாம்.
வாழிய வாழிய வாழியவே சிவா, வாழிய
வாழிய வாழியவே சிவா,
வான்புகழ் கொண்டாடமே வாழியவே
வாழிய வாழிய வாழியவே சிவா, வாழிய வாழிய
வாழியவே சிவா,
வன்புகழ் கொண்டவரே வாழியவே.
வாழ்க வாழ்கவே வாழ்கவே சிவா,
வாழ்க வாழ்கவே வாழ்கவே சிவா,
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி,
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி,
வாழ்கவே
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி.
வாழ்க தாய்மொழி, வளர்க தமிழ் மொழி, வாழ்கவே.
ஜெயமங்கள ஜெயமங்களம் சுபமங்களம்.
சுபமங்களம், ஜெயமங்களம், ஜெயமங்களம், சுபமங்களம்.
வாழிய வாழிய
வாழியவே, வாழிய வாழிய வாழியவே, வாழிய வாழிய வாழியவே.